பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடிபோற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத்திருத்தாள் போற்றி, தந்தை தாயாவானும் சார்கதீங்காவானும் அந்தவிலாய் என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ மங்களாம்பிகையுடன் அமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி, சக்தி விநாயகர் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பார்க்கலாம். பதிகை எண் 82. எத்தனாவது மந்திரம்? சுந்தரமூர்த்தி சுவாமி ஏழாம் திருமுறையில், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறையில் பதிகை எண் 82, தலம் திருச்சுழியல், திருப்பாட்டு எண் எத்தனை? திருப்பாட்டு ஏழினுடைய தெளிவுரை, ஏழாவது மந்திரத்தினுடைய தெளிவுரை. சிவாகமங்களில் சொல்லப்பட்ட கோலம் உடையவர் இறைவன், திருநீறு அணிபவர், இடிபோல் குரலுடைய இடபம் உடையவர், கையில் வைத்திருக்கின்ற ஒரு வில்லால் 3 கோட்டைகளை எரித்தவர். அடுத்த பத்தியை எழுதுங்க. தெய்வத்தன்மையுடைய தவம் உடையவர்கள் வாழ்த்தி வணங்குகின்ற அழகன், அந்த இறைவன் எழுந்தருளிய தலம் திருச்சுழியல். அந்த இறைவனை உள்ளத்தில் வைத்து திருவடியை நினைப்பவர்களுடைய வினைகள் நீங்கும். இந்த மந்திரத்துல சைவம் என்ற சொல் சிவாகமத்தை குறிக்கும்.
நெஞ்சதனுள் நிலவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே. திருமுறையில் இருக்கிற வரி, அந்த கடைசி வரிக்காக பிரமாணம் கொடுக்கறாங்க. நெஞ்சந்தன்னுள் நிலவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே, அதுக்கு பிரமாணம் கொடுக்கறாங்க. அடுத்தது ஊனின் உள்ளமே, அது அடுத்த பிரமாணம். இதெல்லாம் எங்க இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. 6ஆம் திருமுறையில் 95வது பதிகம், 95வது பதிகம், இந்த குறிப்பெல்லாம் அதில் இருக்குது. அது அந்த திருமுறையில் இருக்குங்கிறது தெரிஞ்சால் போதும். மந்திரத்தினுடைய பொருள் விரிவை பார்க்கலாம். இறைவன் சிவாகமங்களில் சொல்லப்பட்ட கோலம் உடையவராக இருக்கிறார். கோலம் என்பது திருநீரும் கண்டிகையும், அவ்வளோதான். திருநீரு கண்டிகை, அதற்கு மேலாக சடை, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதான் கோலம் காட்டி ஆண்டானை என்று மாணிக்க வாசகர் சொல்கிற இடத்துல அந்த கோலம் யாருக்குரிய கோலமாக மாறிடுது? ஆச்சாரிய கோலமாக மாறுது. அதிலேயே சொல்லிட்டார், திருநீர் அணிபவன் சொல்லிட்டார். அதனால அது ஆச்சாரிய கோலமாக விரித்து கொள்ளலாம். இறைவனுடைய இடப வாகனம் இடிபோல் குரல் உடையதுங்கிறார். இடிபோல் குரல் உடையது. அது இடபம் என்பது அறத்தை குறிக்கும். அறத்தினுடைய உறுதிப்பாட்டை நம்ம இடிபோல் குரல்னு எடுத்துக்கிடணும். அதாவது நம்ம வழக்கில் அடிச்சு சொல்றதுன்னு சொல்றோம்ல, அப்படி எடுத்துக்கிடணும். அடிச்சு சொல்ற மாதிரி அறத்தின் உறுதிப்பாட்டை இடிபோல் குரல் என்று எடுத்துக்கொள்ளணும். அல்லது வாகனமாகவே பார்த்தோம்னா பேராற்றலுடைய இறைவனுக்கு ஏற்ற பேராற்றலுடைய இடபம்னு எடுக்கணும். ஒரு காளை இடி மாதிரி சத்தம் எழுப்புனா எவ்வளவு வலிமை இருக்கணும், அப்படி புரிஞ்சுக்கிடணும். பேராற்றலுடைய இறைவனுடைய வாகனமும் பேராற்றலுடையது என்று பொருள் எடுக்கணும். இறைவன் முப்புறம் எரித்த குறிப்பு இதில் வருது. அது மும்மல நீக்கமாக கொள்ள வேண்டும்.
அதற்கு ஏற்றபடி இதுல கோலம் இருக்கிறது. அதற்கு ஏற்றபடி இதுல கோலம் இருக்கிறது. என்னது? திருநீறு பூசிய கோலம் இருக்கிறது. முப்புறம் எரித்தல்ங்கிறது குருவின் வருகையால் நிகழ்வது. அதற்கேற்றபடி கோலம் இருக்கிறத நாம் எடுத்துக்கணும். அடுத்து இருக்கிற குறிப்பு தான் சாதகர் குறிப்பு. அதெல்லாம் இறைவன் குறிப்பு, இறைவனுடைய அருள் குறிப்பு அல்லது பயன் குறிப்பு. இனி வர்றது சாதகர் குறிப்பு. சாதகர் தெய்வத்தன்மை உடையவர்கள், தவம் செய்பவர்கள்ங்கிறார். தெய்வத்தன்மை உடையவர்கள், தவம் செய்பவர்கள் என்று சொல்லுகிறார். தவம் செய்பவர்கள் என்று சொல்றதுனால 4 சாதனங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தவம் செய்பவர் என்றால் சரியகிரிய யோகம் உடையவர். யோகம் படியாக நின்று எதில் செலுத்தும்? அதனால 4 சாதனமும் எடுக்க வேண்டும் என்று பொருள். அது அவர்களுடைய பக்குவ நிலையை சொன்னது. அவர்களுடைய சாதனத்தை அடுத்து சொல்றார். வணங்குகிறார்கள், துதிக்கிறார்கள். வாழ்த்தி வணங்குவாம் என்பது போல, வாழ்த்தி வணங்குவாம் என்பது போல வணங்குகிறார்கள், துதிக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இந்த வாழ்த்தி வணங்குதல் என்பது சைவத்தில் வழிபாட்டில் தலையாய கடமை. ஒரு சாதகனின் கடமையை சுருக்கி சொன்னா இந்த ரெண்டுல அடங்கிரும். வணங்குதலும் வாழ்த்துதலும் அடங்கிவிடும். இந்த தலத்து இறைவனை உள்ளத்தில் வைத்து அவனதுடைய திருவடியை நினைதல் வேண்டும். அடுத்து ஒரு சாதனம் வருது. வணங்கி துதித்தல் என்பது எல்லா மார்க்கத்துக்கும் உரிய சாதனம். உள்ளத்தில் வைக்க வேண்டும் என்பது அகவழிபாடு. உள்ளத்தில் வைத்து திருவடியை நினைய வேண்டுங்கிறார். திருவடி என்பது இங்கு அருளை குறித்தது. நாம திருமந்திரத்தில் படித்த திருவடி பேரை கூட இதில் இணைச்சு படிக்கலாம். திருவடி பேரை இதில் இணைத்து படிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மேலே குரு வர்றதுனால திருவடி பேரோட இணைச்சு படிக்கலாம். அதாவது நாம் புதுசு புதுசாக படிக்க படிக்க விளக்கங்களை அதில் இணைச்சிக்கிட்டே வரணும். படித்ததை அங்கங்கே என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. ரயிலில் பெட்டியை கூட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி சேர்க்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த அனுபவம் வரும். எனவே இதில் சொல்லப்பட்ட எதோடு ஒப்பிட்டு படிக்கலாம். திருவடி பேரை இதில் சொல்றார். திருவடியை நினைபவரது என்றார். அதில் ஒரு குறிப்பு என்னன்னா, அந்த அதுல இந்த மந்திரத்தில் இந்த செய்தி ரொம்ப முக்கியம். உள்ளத்தில் இறைவன் திருவடியை நினைக்கணும்னு சொல்றார். அது இதுல ஒரு இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா பார்க்கணும். இது அகவழிபாட்டினுடைய முதிர்ந்த நிலை. அகவழிபாட்டில் நிறைய படிநிலைகள் இருக்குது. ஆதாரங்களுக்கு ஆதாரங்கள் தெய்வம் மாறுற படிநிலைகள்லாம் இருக்குது. இது அந்த படிநிலை கிடையாது. என்னது இது? ஞானத்தோடு கூடிய ஒரு அக வழிபாடு. எது மட்டும்தான் உள்ளத்தில் இருக்கணும்? திருவடி மட்டும்தான் இருக்கணும். இது ஞானத்தோடு கூடிய ஒரு அக வழிபாடு, திருவடி பேருக்கு சமமானது. அவ்வாறு இருக்கும்போது, ஏன்னா அடுத்த பயன் சொல்றார், இருக்கும்போது அவருடைய வினைகள் நீங்குகிறதுங்கிறார். வினைகள் நீங்குகிறது. ஏன் வினைகள் நீங்குகிறதுனா, திருவடி என்பது ஒளி, மலம் என்பது இருள். அது எந்த மலமா இருந்தாலும் இருள் தான், எந்த மலமா இருந்தாலும் இருள் தான். அப்போ அருள் என்ற ஒளி வரும்போது இந்த இருள் என்ன செய்து கொள்கிறது? விலகி கொள்ளுகிறது. அதான் இதில் இருக்கிற முக்கியமான செய்தி. இந்த மந்திரத்தில் இருக்கக்கூடியது அவருடைய சுந்தருடைய மார்க்கமும் அதில் வருகிறது. ஆமாம், இதை நீங்கள் திரும்ப இந்த மந்திரத்தை ஒரு தடவை எழுதணும். சிவாகமப்படி இறைவன் வேடத்தில் இருக்கிறார். திரும்ப எழுதணும், நம்பர் போட்டு எழுதணும். திருநீறு அணிந்திருக்கிறார், குரு கோலம், இடிபோல் குரலுடைய இடபம், அறத்தின் உறுதி, அறத்தில் உறுதியை காட்டுகிறது. முப்புறம் எரித்தல் பாசநீக்கத்தை காட்டுகிறது. முப்புறம் எரித்தலால் பாசநீக்கம் நிகழ்தல் என்பது அது இறைவன் எப்பவும் செய்யக்கூடிய ஒரு செயல். அது இறைவனாக செய்கிற செயல், புரியுதா? அது இறைவனாக செய்கிற செயல். அதை நாம் எதோட இணைக்கக்கூடாது? இந்த பின்னால் வர்ற வினை நீக்கத்தோட என்ன செய்யக்கூடாது? இணைக்கக்கூடாது. அது வேற, இது வேற. அம்மா படிக்க வைக்கிறது வேற, அம்மா படிக்க வச்ச பிறகு நாம முயற்சி பண்ணி படிக்கிறது வேற. ஒரு கட்டத்தில் யாரு தான் நம்ம படிக்கிறவங்க பேரில் யார் தான் படிச்சுட்டு இருப்போம்? அம்மா தான் படிச்சுட்டு இருக்கோம் ஒரு கட்டத்தில். அதுக்கு பிறகு என்ன, அம்மாவும் படிக்கும், யாரும் படிப்பா. அந்த மாதிரி இது ரெண்டாவது இருக்கிறது வேற. முதலில் இருக்கிறது இறைவன் பொதுவாக எல்லா உயிர்களுக்கும் செய்யக்கூடிய உதவியாக எடுத்துக்கொள்ளணும். அடுத்தது தவம் செய்தவர்கள் வணங்குகிறார்கள், துதிக்கிறார்கள், சாதனம். வணங்குதல் துதித்தல் புற வழிபாடு. உள்ளத்தில் வைத்தல் அக வழிபாடு.
வினை நீக்கம் பயன். இப்படி பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு மந்திரங்கள் எல்லாம், இப்போ மந்திரம் படிச்சீங்கன்னா மந்திரமே வித்தியாசமாக தெரியும். சைவத்த செவ்வுருவன் திருநீற்றன் உருமேற்றன் கைவைத்தொரு சிலையால் அரண் மூன்றும் எரி செய்தான் தெய்வத்தவர் தொழுதேத்திய குழகன் இளமையானவன் திருச்சுழியல் மெய்வைத்தடி நினைவார் வினை தீர்தல் எளிதன்றே. எளிதன்றேன்னா எளிது என்று பொருள். தீர்தல் எளிதாமே அப்படின்னு படிக்கிறோம் வேறு இடத்துல, இங்கே எப்படி வந்திருக்கு. அற்புதமான மந்திரம். அதுக்கு அதனுடைய அந்த மந்திரத்தினுடைய பெருமையே சொல்ல முடியாது, அவ்வளவு பெருமையான மந்திரம். அந்த மந்திரத்தில் பாருங்க, அந்த சைவ வேடம் அது சொல்றாரு. அது பாரு, நாளை கற்பகத்துக்கு போகணும்னு சொன்னால் என்ன வருது? நாளை கற்பகத்துக்கு போகணும்னு சொன்னால் என்ன வருது? கற்பகம். கற்பகம்னு வருது. அதில் உரை சொன்னேன்னு உங்ககிட்ட கற்பகம்னே வருது. கற்பகம்னே வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு உரை சொல்லும்போது சொன்னேன் கற்பகமே. அந்த பிரமாணம் சொல்லும்போது 6ஆம் திருமுறை 95வது பதிகம், அதில் வந்து கற்பகமேன்னு வருது. அதுதான் அந்த இறைவன் வந்து நம்மளை வேலைகளில் சேர்க்கிறது. அவரும் ஒரு திட்டத்தோடு தான் சேர்க்கிறார். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சிவாகம வேடம்னு வருது பாருங்க. அங்கே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து பேசும்போது வேடத்தில் இருக்கணும், சட்டை கழட்டிட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து கற்பகத்திலேருந்து சொன்னாங்க. அது கரெக்டாக என்ன வருது? வேடம் வருது. இறைவனே வேடத்தில் இருக்கும்போது நம்மளும் இதில் தான் இருக்கணும். நீங்கள் சட்டை கழட்டிட்டு இருக்கணும், சட்டை போட்டுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, தமிழ் வாத்தியார் மாதிரி பேசக்கூடாது அப்படின்னா சரி. அதனால என்ன, நான் சிவராத்திரி அன்னைக்கு சட்டை இல்லாமல் தான் இருக்கிறேன். சட்டை போடாமலே பழகணும்னா பணம் மிச்சம் தானே. என்ன சொல்கிறீங்க? பணம் மிச்சம் தானே. துண்டு வேஷ்டி இருந்தால் போதும்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆமாம். அடுத்த மந்திரம் 8வது மந்திரம், பூவேந்திய பீடத்தவன்கிற மந்திரம். எருதினை ஏந்துகின்ற கொடி உடையவன் இறைவன். அதாவது சிவபெருமானுடைய கொடியில இடப வாகன இருக்குங்கிறது நம்முடைய கொடியேற்றத்திலலாம் பார்த்தா பார்க்கலாம், இடபத்தை வரைஞ்சிருப்பாங்க. அவர் எழுந்தருளிய தலம் திருச்சுழியல். மான் ஏந்திய கை உடையவர் இறைவன். மான் ஏந்துதல் என்பது சைவத்தில் 4 வேதங்களை தன்னுடன் வைத்திருக்கிறதுன்னு குறிப்பு. 4 வேதங்களை இறைவன் தான் கூட வைத்திருக்கிறாருங்கிறது தான் எதனுடைய குறிப்பு? மான். திருமந்திரத்தில் மான் என்பது ஆன்மாவை குறித்து வர்றதா பார்க்கிறோம். எங்கள் தலைகளின் மேல் உள்ளவன் அப்படியே இருக்குது. எங்கள் தலைகளின் மேல் உள்ளவன். அடுத்த பத்தியா எழுதுங்க. அந்த இறைவனுடைய திருவடிகளை பொது நீக்கி, பொது நீக்கினா பரத்துவம் உடையவன்னு கும்பிடணும். நிறைய சாமியை கும்பிடுறோம், அதில் இவரும் ஒருத்தர்னு என்ன செய்யக்கூடாது, கும்பிடக்கூடாது. பொது நீக்கி வணங்கி வணங்கி நெருங்கி வழிபட வேண்டும். நெருங்கினா அணுகி வழிபட வேண்டும். இவ்வாறு அடையலாம், இவ்வாறு இறைவனை அடையலாம் என்பது அயன்மாலுக்கும் தெரியாதுங்கிறார். இந்த மந்திரத்தில் என்ன சொல்றாரா, குறிப்புரைனா ஒரே வரியில அந்த மந்திரத்தை சொல்றது. மந்திரத்தின் குறிப்புரை என்னன்னா, அயன்மாலை விட நாங்கள் தவமுடையவர்களாக இருக்கிறோம், தவத்தில் வல்லவர்களாக இருக்கிறோம். இதுதான் மந்திரத்தினுடைய சுருக்கம். எல்லா அடியார்களையும் சேர்த்து சொல்லணுங்கிறதுக்காக என் சிரத்தில்னு சொல்லாம யம சிரத்தின்கிறார். எங்களுடைய சிரத்தில்னு பொருள். இந்த மந்திரத்தில் தலைமைன்னு ஒரு வார்த்தை இருக்கும். தலைமைனா முதல்ல பொருள் சொல்லிட்டோம், தலையாயதான் தன்மை. தலையாயதான் தன்மை அப்படின்னா ஒரு 10 தெய்வத்தை கும்பிடுறதுல 11வது தெய்வமா அவரை கும்பிடாம அவருக்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்து என்ன செய்யணும், வணங்க வேண்டும். தலையாயதான் தன்மை. அந்த மந்திரத்தினுடைய பொழிப்புரையை நம்ம விரிச்சு படிக்கலாம். முந்தைய மந்திரத்தில் இடபத்தின் குரல் பேசினாரு, இந்த மந்திரத்தில் இடப கொடியை பேசுறார். இறைவன் அறத்தின் மேல் அமர்ந்து அறத்தின் மேல் அருளாக அமர்ந்து அருளையும் அறத்தையும் நிலைநாட்டுகிறார். இடபமும் அறம், அதுக்கு மேல இறைவன் அருள், அதுக்கு மேல அறம். அறத்தில் அமர்ந்து அருளையும் அறத்தையும் என்ன செய்கிறார், நிலைநாட்டுகிறார். மானேந்திய கையர் என்பது மந்திரம் 7இல் குருவை பற்றிய குறிப்பு இருந்தது, அதோட பொருந்தி வரக்கூடியது. வேத குறிப்பு நமக்கு வேதத்தை குறிப்பதற்கு அல்லது குருவினுடைய உபதேச அருள் நூல்களை குறிப்பதற்கு வேதம் வந்தாலும் சரி, திருமுறை வந்தாலும் சரி, ஆகமம் எது வந்தாலும் எடுத்துக்கலாம். வேதத்திற்கான குறிப்பு. திருமந்திரம் ஆன்மாவையே எதாக சொல்லுகிறது, மானாக சொல்றதையும் பார்க்கலாம்.
அடுத்தது எங்கள் தலைகளின் மேல் உள்ளவன் என்று ஒரு குறிப்பு வருகிறது. அதுவும் அந்த திருவடி பேர் தான். தலைகளின் மேல் உள்ளவன் என்பதன் பொருள், ஒரு திருமுறையில் உச்சி யாரேன்னு ஒரு தலம் வரும். உச்சிங்கிறது ஒரு தலத்தின் பேராகவும் வரும் சில இடங்கள்ல, உச்சி யாரேன்னு வரும் சில இடங்கள்ல. அதாவது தலையில் அமைந்துள்ளார் என்பதும் எதற்கு சமம்? திருவடி பேரு தான். முந்தைய மந்திரத்தில் குரு வந்ததுனால அதை எதா எடுத்துக்கணும்? திருவடி பேராக எடுத்துக்கொள்ளணும். திருவடி பேரு குருவினால் புறத்தே நிகழப்பட்டு அகத்தே இதய தாமரையில் அமையுங்கிறது தான் திருமந்திரம். புறத்துல நிகழ்றதை 8ல சொல்லி அகத்துல நிகழ்றதை 7ல சொல்லியிருக்கிறார். புறத்தே நிகழ்வதை 8ல சொல்றாரு, அகத்தே நிகழ்வதை எங்க சொல்லியிருக்கிறாரு? 7ல சொல்லியிருக்கிறார். இங்க தலை சொல்றாரு, அங்க உள்ளம் சொல்றார். அந்த சிவனுக்குரிய வணக்கம் தலைமை அமைந்த வணக்கமாக இருக்கணுங்கிறார். தலைமை அமைந்த வணக்கம்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உணரப்பட்டு வீடு பேற்றை நான் இவரிடத்தில் தான் வேண்டுகிறேன், அருளை இவரிடத்தில் தான் வேண்டுகிறேன், எனக்கு பிறவி நீக்கம் இவரால் தான் அமையும். அப்படி எல்லாமே யார் மேலே ஏற்றணும்? சிவன் மேலே ஏற்றணும். அப்படின்னா தான் அதுக்கு பேர் தான் தலைமை வணக்கம்னு பேர். இப்போ ஒரு மருத்துவரை நம்பி போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது தலைமையான நம்பிக்கை, அப்படிதானே? அந்த டாக்டர்கிட்ட கடைசியில் நாம இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? இல்லை உங்களை பார்த்துட்டு போகலாம் தான், இன்னும் 2-3 டாக்டர் இருக்காங்க சார் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் அது சிறப்பாக இருக்காதுல்ல. ஒரு டாக்டர்கிட்ட போனால் நான் உயிரோடு இருக்கிறதும் உயிரோட இல்லாமல் போகிறது யார் கையில் தான் இருக்குது? முடிஞ்சுது. அதானே கரெக்டு. அதுதான் தலைமை வணக்கம். ஆமாம், அந்த எல்லாமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர நீ நீன்னு மாணிக்க வாசகர் பாடுவார் 33வது பதிகத்தில். 33வது பதிகத்தில் குலைத்த பத்தில் நீ நீ நீன்னு முடிப்பார். எல்லாமே யார் தான்? நீ நீ தான் என்று முடிப்பார். அந்த நிலையில
வேண்டத்தக்கதறிவு
வேண்ட முழுதும் தருவோய் நீ, எல்லாமே அதுதான். இன்னொரு மந்திரமும் வரும், நீ நீனே வரும், அந்த குலைத்த பத்துக்குள்ள வரும். இந்த வேண்டத்தக்கது அறிவு தான் அதில் மெயின் மந்திரம். அப்படி வணங்குறது தான் தலைமை வணக்கம். புரியுதா? வணக்கத்தோடு. ஆனால் இப்போ நம்முடைய குடும்பத்திலே எடுத்துக்கிடுவோமா, ஒரு பையனுக்கு பெரியப்பா இருக்கலாம், சித்தப்பா இருக்கலாம், சின்ன சித்தப்பா இருக்கலாம். இப்பயே மருமகள் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சித்தப்பாவே 3 பேர் இருக்காங்க. நம்ம அவங்களே அப்பான்னு கூப்பிடுவோம். ஆனால் அதெல்லாம் உபசாரத்தில் தான் முடியும். அப்பாங்கிறது யாரை தான்? பெற்ற தந்தைக்கு. இப்போ இந்த மாவட்டத்தில் வந்து எல்லாரையுமே அப்பா, என் பையனோட ஃப்ரெண்டு எல்லாம் அப்பா அப்பான்னு தான் கூப்பிட்றாங்க. அது உபசாரமாக இருக்குது.
உண்மையாக வரும்போது எதுதான்? அப்பான்னு கூப்பிடுறவங்கெல்லாம் நமக்கு சொத்து தருவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த உபசாரமான வார்த்தைகள் தான் அதில். அதே மாதிரி தான் இது. அந்த எப்படி பெற்ற தந்தையே முதன்மையாகிறாரோ அது போலன்னு வச்சுக்கிடணும். அதை இதில் வலுவாக சொல்லியிருக்கிறாரு. இந்த இறைவனை அடைதல் வந்து தலைமை வணக்கத்தோட அடைதல் அயன்மாலுக்கு தெரியாதுங்கிறது ஒரு அழகான செய்தி. தெரியாதுங்கிறார். அப்படி தெரியாததுனால்தான் அவங்களுக்கு பிரச்சனையே வந்தது. தங்களில் யார் பெரியவர் என்று சண்டையிட்டுக் கொண்டார்கள். தலைமை வணக்கம் தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க. அதுதான் அவர் சொல்றாரு சுந்தரர். தலைமை வணக்கம் சிவனுக்குரியதுன்னு தெரிஞ்சதுன்னா ரெண்டு பேருமே வணக்கத்தை போட்டுட்டு போயிருப்பாங்க. இப்போ நாங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போது, நான் ஏன் டிபார்ட்மெண்ட் அடிக்கடி சொல்றேன்னா, ஒருவன் தன் வாழ்க்கையில் எது அனுபவமாச்சுதோ அதைத்தான் உதாரணமாக சொல்லணும். சாமியை பேச விட்டீங்கன்னா கோயில் சம்பந்தமாக தான் சொல்லுவார். வேற தெரியும் சொல்லக்கூடாது. சொன்னால் அது வந்து பதியாது. உங்களுக்கே தெரியாமல் பதியணும்னா நம்ம அவங்கவங்க துறையில் அனுபவமானதை சொல்லணும். DO வருவார் காலையில், பயங்கர ரவுஸ் பண்ணுவார். சாயங்காலம் சிஇஓ வருவார். அப்போ DO வந்து ஒரு சேர் போட்டு கேட்டுக்கிட்ட உட்கார வச்சிருவாங்க. காலையில் முழுவதும் ஆட்டம் போட்ட சிஇஓ DO என்ன ஆயிடுவார், சாதாரண ஆளாகி கேட்டு பக்கத்தில் சேர் போட்டு யாரை வரவேற்கிறதுக்கு உட்காந்துருப்பாரு. அதுக்கு பிறகு சாயங்காலம் 4 மணிக்கு கலெக்டர் வருவார். ஏன்னா அது வந்து எப்படின்னா, நம்ம சண்முகவேல் சார் அங்கே இருக்கிறார்ல, அப்போ அவங்க ஆட்சி காலத்தில் மினிஸ்டர்லாம் வருவாங்க அடிக்கடி. அப்போ மினிஸ்டர் வரும்போது இவங்க எல்லாருமே ரெண்டு பேரும் சேரை போட்டு உட்காந்துருப்பாங்க. கடைசியில் கலெக்டர் வந்த பிறகு அதுக்கு மேலே ஆட்கள் வராது. அப்படி மினிஸ்டர் வந்தாருன்னா அங்கே கலெக்டர் என்ன செய்வார், ஓரமாக ஓரங்கட்டி நிற்பார். அதில் யாரோ ஒருத்தர் முதன்மையான இடத்துக்கு என்ன செஞ்சிருவாங்க, வந்துடும். ஒருத்தர் முதன்மையான, மற்றவங்க எல்லாம் அதுக்கு பின் வாங்கி கொள்வார்கள். அந்த அந்த எண்ணம் இவங்களுக்கு வந்திருந்துன்னா அது தேடுற வேலையே கிடையாது. அதுதான் அவர் சொல்றாரு. இந்த தலைமை வணக்கம் தெரியாததுனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இது தெரியாது. எப்போது இவர்களுக்கு தெரியலையோ அப்பதான் அடிமுடி தேடுதலை என்ன செய்தாங்க, ஆரம்பிச்சாங்க. அடிமுடி தேடுதலை ஆரம்பித்தார்கள். இந்த அறியாமை என்பதே ஒரு மலம்தான். அந்த அறியாமை என்ற மலத்தினால தான் அவங்களுக்கு ஆங்காரம்னாரு மாணிக்கவாசகர். ஆங்காரம் தவிரார், பதைப்பு ஒடுங்க, ரெண்டு வார்த்தை தான் மாணிக்கவாசகர் அந்த கதையே விளக்கிட்டார். பதைப்பும் ஆங்காரம் ரெண்டுக்கும் பொருள் ஆங்காரம் தான். ஆங்காரம் வந்தது அறியாமையினால. முதன்மைக்குரியவர் அவர்தாங்கிறது தெரிஞ்சிருந்ததுன்னா ரெண்டு பேரும் சண்டையிடுறதை என்ன செஞ்சிருக்காது, நடந்திருக்காது. அதை இதில் அழகாக எடுத்து சொன்னார் என்று இந்த மந்திர பகுதியில் நாம பார்க்கிறோம். அடுத்து மணி என்னாச்சு?
7:30 ஆயிற்று. நம்ம கிளம்பு போகிறோம், அப்போ தான் சாமியெல்லாம் போக முடியும். என்ற அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து நெதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருடன் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாயனும் பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம சிவாயன்.